உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒசூரில் பாகலூர் ரோட்டில் நாகமுனீஸ்வரர் கோவிலில் இருக்கிறோம். யாரெல்லாம் ஒசூரில் பிறந்து யாருக்கெல்லாம் வந்து முனீஸ்வரன் வந்து குலதெய்வமாக இருக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். இப்போ பாருங்கள், நாகம்மா எப்படி இருக்கா. வாங்க, உங்களுக்கு நாகம்மாவுடைய தரிசனத்தையும் கொடுக்குறேன். இங்கே வந்து உங்களுடைய கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் வைங்க, ஒரே வாரத்தில் உங்களுக்கு பூர்த்தி ஆகிடும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இங்கே இந்த கோயிலை கட்டினவர் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு லெவலில் இப்போ இருக்கார். அதுக்கு அவரும் ஒரு சாட்சி. இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி அவர் இங்கே வந்து மிக சிறப்பாக பூஜை செய்ய போகிறாரு. இந்த இடத்தினுடைய லொக்கேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நாக தேவியுடைய ஆசீர்வாதமும் முனீஸ்வரருடைய ஆசீர்வாதத்தையும் ஒருங்கே பெற்று உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி அடைய நான் இந்த முனீஸ்வரனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.